மண்டே ஈவினிங் ஒரு சோம்பேறித்தனமான நாள் தான் சொல்லுவேன். அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து எந்த வேலையுமே செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி ஓகே, குட்டீஸ்க்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு. சரி காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். நைட்டு சட்னிக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சிம்பிளாக தேங்காய் சட்னி அரைச்சி தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்து தேங்காய் இணைஞ்சு கையோட அரைச்சி தோசை சுடுறக்கு இது ரெடி பண்ணியாச்சு. அப்படியே வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வாங்கல, சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் போய் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கையோட பால் காய் வச்சுட்டு எண்ணெயும் தீர்ந்துருச்சு. சரி அதையும் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து தம்பி தூங்க வைக்க போயிருந்தாங்க. அந்த கேப்பில் பாப்பா வந்து என் கூடயே தான் இருந்தா. நான் வரவே மாட்டேன், டிவியும் வேண்டாம் ஃபோனும் வேண்டாம் அம்மா, நான் உங்கள் கூடயே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே தாங்க அதுவும் நல்லதா அப்படின்னு சொல்லி அவளையும் கூடயே நிற்க வச்சுட்டு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவள் கேட்ட மாதிரி அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவள் வந்து ஸ்டாரு ரவுண்டுலாம் கேட்டால் நிலா மாதிரி சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவளுக்கு அதே மாதிரி அவள் கேட்ட மாதிரி ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே எங்களுக்கும் வந்து தோசையும் தேங்காய் சட்னி வச்சு சிம்பிளாக டின்னர் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங்.